வணக்கம், நான் சிவில் இன்ஜினியர் அருண்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே திருச்செங்கோடு சைட்டில் வந்து நம்ம பொங்கல் லீவ்லாம் முடிச்சுட்டு நம்ம ஆல்ரெடி குழி எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அதை வந்து நம்ம கன்டினியூ பண்ணுறோம், அதாவது ரீசைஸ் பண்ணுறோம். இங்கே வந்து நம்ம குழி எடுக்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணோம் அப்படிங்கிறத நான் இங்கே ஆன் சைட்டில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து மேன் பவர் வச்சு ரீசைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு சைடு வந்து ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு குழியும் தான் நமக்கு வந்து பெரிய பிரச்சனையே. இங்கே வந்து ரீசைஸ் பண்ண குழி காட்டுறோம் பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக என்ன சைஸ் இருக்கோ அதை நம்ம எடுத்தாச்சு. கீழே வந்து கல் இருக்குது பாருங்கள், இது ரீசைஸ் பண்ணும்போது இருந்துச்சு, எடுத்து போட்டிருக்கோம். ஜேசிபி பக்கெட்டை வச்சு வெளில எடுத்துருவோங்க. அதில் தூக்கி போட்டு நம்ம வெளில எடுத்துருவோம். இந்த இதை பாருங்கள், இது வந்து அங்கேருந்து க்ளீன் பண்ணிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு, இல்லை அங்கேருந்து வந்து ஜேசிபியில் அந்த பக்கெட்டில் டம்ப் பண்ணி வெளில எடுத்துகிட்டு நம்ம வந்து இது க்ளீன் பண்ணுற மாதிரி ஐடியா. ஸோ அந்த குழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழியும் அந்த குழியும் இதில் வந்து பெரிய ஒரு வேலைங்க. என்னென்னா ஜேசிபி ஃபஸ்ட்டு எடுக்கும்போது என்னென்னா ஜேசிபி பக்கெட் வந்து கீழே உரசிச்சு அப்படிங்கிறதுனால அதை விட்டுட்டோம் ஃபஸ்ட்டு. மறுபடியும் என்னென்னா மேன் பவரை விட்டு ரீசைஸ் பண்ணும்போது அது வந்து ஒரு பெரிய பாறையாக இருந்துச்சு. எந்த பாறை அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இருக்கு பாருங்கள், இங்கே ஒரு பாறை, பின்னாடி ஒரு பாறை இருக்குது. ஸோ அதுக்கு கீழே தான் நமக்கு வந்து ஸ்டட்டே வந்துச்சு. இந்த இடத்துல நமக்கு டெப்த்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடிக்கிட்ட போகுதுங்க. நம்ம குழி சைஸ் ஏன் பெருசாச்சு அப்படின்னா பயங்கர லூசு மண் நமக்கு. ஸோ எடுக்க எடுக்க வந்து சரிஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. நமக்கு லேபர் சேஃப்டி முக்கியம் அப்படிங்கிறதுனால என்ன சைஸ் போகுதோ அந்த அளவுக்கு எடுத்துட்டோங்க. ஏன்னா footing வர போகிறதே சின்னது தான் நமக்கு, ஆனால் வந்து குழி வந்து ஏரியா பெருசுங்க நமக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரீசைஸ் கரெக்டாக எடுத்துட்டோம். ஆக்சுவலாக என்ன இருக்கோ அதை எடுத்துட்டோம். நமக்கு இந்த சைட்லாம் பிரச்சனை கிடையாதுங்க. இந்த சைடு இந்த சைட்லாம் அது இந்த சைடு கொஞ்சம் மண் டைட்டாக இருக்குது, அதனால இந்த சரீர பிரச்சனை கிடையாது. மெயினாக வந்து இந்த ரெண்டு குழியும் தான். ஸோ இதில் வந்து நிறைய குண்டுகள் இருந்துச்சு, நிறைய அடியில் எடுக்கும்போது எடுத்து நமக்கு வந்து அந்த சுக்கா பாறை இருக்கு இல்லையா, அந்த சுக்கா பாறை தெரிகிற அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதை விட பெரிய குழியாக இருக்கும். ஆனால் ரெண்டு footing வரும், இதில் ரெண்டு footing வரும். அங்கே ஒரு footing, அங்கே இங்கே ஒரு footing, கம்பைண்டாக வராது, தனித்தனியாக நம்ம சைடு வச்சு தான் போட போகிறோம். அதனால வந்து ஒரு ஒரு குழியாக எடுக்கலாம்னு பிளான் பண்ணோம். ஆனால் வந்து பெரிய குழியாக போயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு அகலமாக எடுக்கணுமோ அந்த அளவுக்கு சரியாத அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டோங்க. இப்போ இதெல்லாம் வந்து கரெக்டாக எடுத்துடலாம். ஸோ இந்த இடத்துல நம்ம குழி சைஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒம்பது அடி பத்து அடி இந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நமக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி பன்னெண்டு அடி வருங்க. இதில் ஒரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னா செலவு பயங்கரமாகுங்க. ஏன்னா வந்து இங்கே உள்ள சாயிலை ரிமூவ் பண்ணி அங்கே அங்கே ஃபுல்லாக டம் பண்ணணும். இங்கே வச்சோம்னு வச்சிங்களா லூஸ் சாயில் அந்த வெயிட்னால வந்து நமக்கு சரிய ஆரம்பிச்சிடும் ஃபுல்லாகவே. ரெண்டாவது அந்த வெயிட்டை மேலே வச்சோன்னா பக்கத்துலேயும் இடிய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டோம் அந்த ஏரியாவுக்கு. திருப்பி அதை ரீஃபில்லிங் பண்ணணும் இல்லையா, ஸோ அதை ரீஃபில்லிங் பண்ணுறதுக்கும் நமக்கு காஸ்ட் ஆகும். இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணும்போது எங்கேயோ போயிடும் நமக்கு அமௌண்ட்டு. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஒரு பிரச்சனை.
என்ன ஒன்று, நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கிறோம் இந்த லே அவுட்டில் அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து இடம் தாராளமாக இருக்குது. இதுவே ஃப்யூச்சரில் பண்ணுறோம், பக்கத்தில் பில்டிங் வந்துச்சு அந்த டைமில் இங்கே பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான காரியங்க. ஏன்னா இந்த அளவுக்கு அந்த அந்த டைமில் எடுக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் இப்போ இந்த மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயங்க. அப்புறம் இந்த குழியில் வந்து ஒரு பெரிய கருங்கல் இருந்துச்சுங்க. இப்போ நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, ஸோ அந்த கல்லை விட அது ரொம்ப பெருசுங்க. அதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பெரிய கல் அப்படிங்கிறது. ஏன்னா இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு குழி எடுக்கும்போது இதுதான் ஸ்டட்டுன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம அப்புறம் ரீசைஸ் பண்ணக்குள்ளே தான் வந்து இது வந்து ஒரு பெரிய பாறை அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அதனால் வந்து எடுத்துட்டோம், எடுத்து தான் பண்ணுறோம். எதுவும் அரைக்குறையெல்லாம் செய்யலை, கரெக்டாக நம்ம குழி எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு தான் வந்து எல்லா வேலையும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் டிலே ஆகலாம், பிரச்சனை இல்லை. கொஞ்சம் தெளிவாக பண்ணிடணுங்க. ஃப்யூச்சரில் எந்த பிரச்சனையும் செட்டில்மெண்ட் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இதனால் கிளைண்ட்டுக்கு வந்து பெனிஃபிட் தான் இருக்கணுமே தவிர அவருக்கு எப்படி சொல்கிறது பாதகம் இருக்கக்கூடாது ஃப்யூச்சரில். அதனால் வந்து ஃபுல்லாகவே கிளியராக தான் நம்ம வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக தான் இருக்கும். இப்போ இந்த ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபீட்டு இந்த மாதிரி தான் நார்மலாக எடுப்பாங்க, ஃபோர் அண்ட் ஆஃப் ஃபீட்டு இந்த மாதிரி. இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சடி ஃபில்லிங் எக்ஸ்ட்ரா போயிருக்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்கிறோம். அதுக்கப்புறம் தான் ஸ்டட்டே வருது. ஃபர்தராக பார்த்திங்கன்னா இந்த சைட்டில் நம்ம பிசிசி ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பிசிசி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முடிச்சதுக்கப்புறம் மார்க்கிங்கு, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி மேட் ஒர்க்கு பில்லர் ஒர்க்கெலாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. பேலன்ஸ் உள்ள அந்த பில்லர்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து அதையும் இறக்கிட்டு நம்ம இந்த ஃபுட்டிங்கை நம்ம முடிச்சிடலாம். இதில் வந்து பெரிய விஷயம் என்னென்னா அந்த footing போட்டு மேலே எடுத்து வர்றது தான் பெரிய விஷயம். ஆல்ரெடி குழி எடுத்துட்டோம், அதனால் ஒரு பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒர்க் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகும். இப்போ அந்த குழி வந்து ரீசைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அந்த குழியை போயிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு footing வரும். ஸோ அந்த வாரம் ஒன்று வரும், இந்த வாரம் ஒன்று வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளா பிளாட்டோட அந்த கார்னரில் வரக்கூடிய, அதாவது குபேரமொழியில் வரக்கூடிய குழிங்க இது ரெண்டும். இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நமக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இந்த ஆர்ஆர் மேசன்ரி ஒர்க்கு உள்ளே வந்திருக்கும். அதுக்காக வந்து footing நாப்த்தி நம்ம ஸ்பெஷல் டிராயிங்லாம் போட்டிருந்தோம் அப்படிங்கிறத. கீழே பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இழுத்துருப்பாங்க, ஒரு முக்கால் அடி முக்கால் அடிக்கிட்ட வந்து உள்ளே இழுத்துருக்காங்க. ஸோ இதையுமே வந்து ஒரு நல்ல ரீசைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் கீழே வந்து கொஞ்சம் லைட்டாக டேப்பராக எடுத்துக்கிறோம். ஆக்சுவலி கீழே footing சைஸ் என்னவோ அதை நம்ம அட்டைன் பண்ணுற அளவுக்கு கிளியர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ப்ரொஜெக்ஷன் இருக்கும். ஏன்னா அந்த இடம் வந்து நமக்கு footing வராது. ஸோ அந்த லாஸ்ட்டும் இந்த இடமும் தான் வந்து நமக்கு footing வரும். அதுக்கேற்ற மாதிரி ரீசைஸ் எடுத்துக்கிறோம்.
அவர் தான் வந்து மணிவேல் மேஸ்திரி. இந்த ஒர்க்கெலாம் அவர் தான் எடுத்து பார்த்து செஞ்சிட்ருக்காரு. ஸோ நல்லா நமக்கு எடுத்து வந்துட்டுருக்காரு. நமக்கு வந்து வேலையாட்களும் வந்து கரெக்டாக கோஆப்ரேட் பண்ணணுங்க. இந்த மாதிரி இடத்துல வந்து சேலஞ்சாக ஒரு விஷயம் வருது அப்படின்னா வேலையாட்களும் கோஆப்ரேட் பண்ணால் தான் அந்த வேலையை வந்து கரெக்டாக எடுத்து வர முடியும். எல்லாமே வந்து நம்ம இதெல்லாம் செய்கிறது வேலையாட்களை வச்சு தான் செய்கிறோம். ஸோ அவங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் இது எடுத்து வர முடியாதுங்க. இப்போ நம்ம இந்த எடுத்துருக்க குழியில் டெப்த்து பார்க்கலாங்க.
ஆ இருக்கட்டும், சும்மா லெவல் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரம் ஒம்பதே கால் வந்துடும்.
ஒம்பது அடி ஒம்பதே கால் அடி வருதுங்க இந்த இடத்துல வந்து. இந்த குழி வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு ஹைட் வரும். அது மாதிரி அந்த சைடு குழியெல்லாம் பார்த்திங்கன்னா சேம் ஒம்பது வரும், இல்லை பத்து வரும், இல்லை எட்டரை கூட வரலாம் நமக்கு. இங்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கா மண்ணுன்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளை மண் இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு இந்த வேரியேஷனில் வந்து இந்த இடத்துல நமக்கு கிடைக்கிது. இங்கெல்லாம் கொஞ்சம் மேலேயே வந்துருக்குங்க. இது வந்து நமக்கு ஒரே footing காக வரும். இந்த இந்த சைஸ் வந்து நம்ம ஆறுக்கு பதினொன்று சொல்லுவோம். டபுள் மேட்டில் வரும் இந்த இடத்துல. ஆனால் ரெண்டு பில்லர் வரும். இப்போ இந்த குழியில் பார்த்தீங்கன்னா உள்ளே உள்ள லூஸ் மண்ணை தான் அள்ளிட்டு இருக்கோம். அதில் எவ்வளோ கருங்கல் இருக்குது பாருங்கள், அல்ல வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது கிளியராக எடுத்துகிட்டு நம்ம ரீசைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மற்ற வேலைகளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சைட்டில் நமக்கு கம்பி வேலையை பொறுத்த வரைக்கும் பேலன்ஸ் உள்ள போஸ்ட் வந்து கட்டிட்டு இருக்காங்க. அதாவது இதெல்லாம் வந்து ஒன்றுக்கு முக்கா அந்த போஸ்ட்டில் வரும். நமக்கு வந்து ஒன்றே காலுக்கு முக்கா, முக்கால் முக்கா அதெல்லாம் வந்து பொங்கலுக்கு முன்னாடியே கட்டி வச்சுட்டாங்க. மேட்டும் வந்து கட்டி நமக்கு அங்கே இருக்குங்க. இந்த போஸ்ட்டு கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா குழி எடுக்கும் போது பிளான் பண்ணிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து முன்னாடியே கட்டி வச்சாலும் நல்லா துரி ஏறிக்கும், இல்லைன்னா கட்டெல்லாம் வந்து தளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம அங்கே குழிக்குள்ளே இறக்கி செய்யும் போது அது சரி வராதுங்க. நம்ம என்னைக்கு குழி எடுக்கிறோமோ ஸோ அன்னைக்கு வந்து இந்த போஸ்ட்டு மேட்லாம் நம்ம கட்டி ரெடி பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக வந்து குழிக்குள்ளே இறக்கி வேலை செய்கிறதுக்கும் கரெக்டாக போயிருங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கன்சல்டேஷன் பேசிஸில் வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த கன்சல்டேஷன் சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஒர்க்கை வந்து குவாலிட்டியாகவும் எஃபெக்டிவாகவும் ஸோ ஆன் சைட்டில் இருந்து நம்ம அந்த குவாலிட்டியெல்லாம் பார்த்துக்குறோங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சர்வீஸ் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் டோட்டல் கான்ட்ராக்ட் மெத்தட்லேயும் வந்து நம்ம வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். அப்புறம் இந்த சைட்டில் இன்றைக்கி என்னென்ன ஒர்க் போயிட்டு இருக்குது ஒரு ஓவர் வியூ பார்த்தோங்க. இதில் வந்து ஃபர்தர் அப்டேட்டை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பேஜையும் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதோட அப்டேட் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே நம்ம என்னென்ன விஷயம் குவாலிட்டி பேஸ் பண்ணி எடுத்து போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த சைட் மூலம் உங்களுக்கு தெரியுங்க. நீங்களே வந்து ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஸோ எந்தெந்த மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஒரு தெளிவு கிடைக்கும்.